அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டு நாட்களாக கண்டென்ட் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் ஒரு பத்து நிமிடத்திற்கு அண்ணனை வாடகைக்கு எடுத்து ஒரு சிறப்பு காணொலியை உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். அப்படியே ஜாலியாக பேசுவோம். ஏன்னா மாவட்ட செயலாளர்களோட அறிவிப்பு இன்னைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. நம்ம கட்சியோட மாவட்ட செயலாளர்களுக்கான அறிவிப்பு ஆல்ரெடி ஒரு பத்தொன்பது மாவட்டங்களுக்கு வந்து அறிவிப்பு வந்தது. அவர்களுக்கான வாழ்த்துக்கள் நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் ஒரு சில கருப்பாடுகள் வந்து திமுகவில் போய் இணைந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி தான் மாவட்ட செயலாளர்கள் பதவியெல்லாம் நம்ம கட்சியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவன் விசுவாசி எவன் துரோகி என்பதெல்லாம் பார்த்து தான் நம்ம பொதுச் செயலாளர் அவர்களும் தளபதி அவர்களும் நேர்காணல் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கான செலெக்ஷன்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ ரொம்ப பேசு பொருளாக மாற்றப்படுற, எப்படி மாத்துறாங்க, இவரை பற்றி தான் பேசணும், நம்ம சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணுன்ற மாதிரி ஒரு கோமாளித்தனமான ஒரு வாதத்தை வந்து அண்ணன் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காரு. அதை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம நம்ம நண்பர் வந்து பல கேள்விகள்லாம் நம்ம கிட்ட கேட்கணும்னு ஏதோ துடிச்சிக்கிட்டு இருக்காராம். அதனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு அண்ணனை வாடகைக்கு எடுத்து அண்ணனோட லீலைகள், அண்ணனோட உருட்டுக்கள்லாம் என்ன மாதிரி உருட்டுக்கள்லாம் இருக்குன்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்து, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க, உடம்புலாம் சரியில்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இதை கொஞ்சம் பேசணும்னா நம்ம மனசில் இருக்கிற கொஞ்சம் பாரம் குறையும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையுன்றதுக்காண்டி இதை பற்றி பேசுவோம். என்னோட மன அழுத்தம் இருக்கிற மாதிரியே நிறைய பேருக்கு மாத கடைசி எல்லாம் இஎம்ஐ கட்டணும், வாடகை கட்டணும், மன அழுத்தத்தில் இருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் உங்கள் மன அழுத்தத்தை குறைச்சிக்கங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சேவை. வா கேளுப்பா, என்னப்பா கேள்வி உனக்கு?
விஜய் வந்து பரந்தூர் வந்துட்டு போனார்.
ஆ
அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீடியா ஃபுல்லாக வந்து இந்த பரந்தூர் பற்றியான பற்றின ஒரு டாபிக் இது போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நாள் கேப்பில் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டார் மீடியாவை.
ம் ம்
எங்கே பார்த்தாலும் சீமான் பெரியார், அதாவது வந்து அவரே எனக்கு தோன்றது என்னன்னா அவரே வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறாரு. சீமானா பிரபாகரனான்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் அவரே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறாரு.
இல்லை இல்லை, இதில் சீமானுக்கும் பிரபாகரனுக்குமே சம்மந்தம் கிடையாது. அங்கே புரியுதா? இப்போ வரக்கூடிய காணொளிகள், இப்போ பேசக்கூடிய சில விஷயங்கள், அண்ணன் பிரபாகரனோட இருந்தவர்களே சொல்லக்கூடிய உண்மைகள்லாம் என்னவா இருக்குன்னா, பத்து நிமிஷம் தாங்க வந்து பார்த்துட்டு போனாரு, ஷூட்டிங்காக வந்தாரு. அவர்லாம் வந்து பிரபாகரன் அவர்களை ஒரு தடவை தான் பார்த்தாரு, அதுக்கப்புறம் அவரை பார்க்கல, அவர் கூடயே இல்லைன்ற மாதிரிலாம் வந்து பல பொய்களை வந்து இவர் அள்ளி விட்டுருக்காரு. அவர்லாம் கூடவே இல்லைன்ற மாதிரி தானே சொல்றாங்க.
இல்லை, எனக்கு எனக்கும் அது வந்து கிளீனாகவே புரியுது. அதாவது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் பேசுறது நமக்கு
அந்த துப்பாக்கி, அந்த அந்த கன்னு மேட்டர் பார்த்தீங்களா? அந்த துப்பாக்கி வச்சு நிக்கிறது, அதை அதை வந்து அந்த கட்சியோட Edumbavanam Karthi வேற போஸ்ட் பண்ணி வச்சிருக்கான்.
இல்லை இல்லை அதுக்கு போவோம் அதுக்கு போவோம்.
அதை அதை பார்த்தீங்களா நீங்க?
அவங்க உஷாரா வந்து டெக்ஸ்ட் எதுவும்
அவன் நெருப்பு வேற விட்டுருக்கான். அதாவது கட் பண்ணி அதை வந்து போட்டு வச்சிருக்கான். பின்னாடி தர்மாகோல் இருக்கு. டேய் ஷூட்டிங்கு போன அண்ணே நான் ஒரு வாட்டி எடுத்துக்கிறேனே, ஒரு போட்டோ எடுக்கிறேன்னு கேட்டிருக்காரான் இவரு. இவரும் வந்து இங்க இங்கன்னு சும்மா போஸ்ட்லாம் கொடுத்துருக்காரு. போஸ்ட்லாம் கொடுத்துட்டு உடனே போட்டோ எடுத்து போட்டு, பாத்தியா ராணுவ பயிற்சி கொடுக்குறாரு, ஆயுத பயிற்சி கொடுக்குறேன், அதாவது அண்ணன் ஆயுத பயிற்சி ஈடுபட்டிருந்த கொண்ட பொழுதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ. அதை வந்து கூச்ச நாச்சமே இல்லாம
இல்லை அவங்க உஷாரா வந்து எந்த டெக்ஸ்ட்டும் போடல, வெறும் ஃபயர் மட்டும் விட்டுட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இதை தூக்கிட்டு வருவாரு.
ஏங்க இப்பவும் சொல்றேன், இந்த விவாத மேடைகள்லாம் வந்து திமு, அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக உட்காந்து பேசக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து செம அடி அடிக்கிறாங்க. நெறியாளர் முதற்கொண்டு போட்டு பொழக்கிறாங்க. பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் என்ன செய்தாருன்னு இவங்களே பாராட்டி ஒரு காலத்துல பேசியிருக்காங்க.
பல மேடைகள்ல பெரியாரோட சாதனைகள் என்ன, பெரியார் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு என்பதை பத்தின பல விவாதங்கள்ல இவங்களே கலந்துகிட்டு அதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இவங்க அதை மாத்தி பேசும்போது அடடா என்ன வாழ்க்கடா இது, கருமத்தை எதுக்கெல்லாம் முட்டு கொடுக்கணும்னு தெரியலையேன்னு சொல்லி ஆஹ் அந்த பையன் ஒரு காலத்துல வந்து நெருப்பு விட்டுருந்தான்.
நம்ம நண்பர் பாலாஜி ஞாபகம் தான் அடிக்கடி வர எனக்கு.
இப்போ அவன் திருந்திட்டு தெளி தெளிஞ்சிட்டான். இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு நிர்பந்தம் ஏற்படுதுன்னா, அண்ணன் இப்படி பேசிட்டாரு, வேற வழி கிடையாது முட்டு கொடுக்கணுன்றதுக்காண்டி அவர் சொல்லக்கூடிய பொய்களை வந்து இவங்களும் போற வழியெல்லாம் போய் பேசிக்கிட்டு போற இடம்லாம் வந்து செம அடி வாங்கிக்கிட்டு, ஏன்னா இவங்களே ஒரு காலத்துல அதை ஆதரிச்சு பேசுனவங்க தான் பெரியார.
ம்.
இப்ப அவங்க மறுத்து பேசும்போது என்ன ஆகுது, செமடி வீதியில இப்ப இவங்களுக்கு ஒரு விவாதத்துல தலை காட்ட முடியல இவங்களால. என்னால வந்து இது இது என்னன்னா, திமுக வந்து இவங்களை வந்து ஏன் கண்டுக்கல, ஏன் சும்மா சோசியல் மீடியால எதனா எழுதுனாலே அரெஸ்ட் பண்ற இந்த திமுக ஏன் இவரை அப்படி பேசி விட்டு வேடிக்கை பாக்குதுன்னு நான் விசாரிச்சேன்.
எனக்கும் அந்த எனக்கும் அந்த கேள்வி இருக்கு.
இல்ல இல்ல ஏன் இவரை பேச விட்டு வேடிக்கை பாக்குதுன்னு கேட்டா, இவர் எக்ஸ்போஸ் ஆகணும், பேசணும், பேச விடு, அப்படியே விடு, ஒண்ணும் பண்ணாத பேசட்டும். இந்த மனுஷன் எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு இந்த ஆளு எக்ஸ்போஸ் ஆவாரு. மக்கள் முன்னாடி மக்கள் முன்னாடி ஆஹா இது வந்து டம்மி தான், இத்தனை நாள் நம்ம வந்து ஒரு பெரிய பிம்பம் இருக்கும் இல்லையா, பா இவர் உண்மையிலேயே போயிருக்கார் போலப்பா, உண்மையிலேயே ராணுவ பயிற்சி கொடுத்துருக்கார் போலப்பா, பிரபாகரன் சீமான் இல்லைன்னா பிரபாகரன் இல்லை போல இருக்குதுப்பா, தமிழ் ஈழத்தை வந்து இவர் தான் வாங்கி கொடுக்க போறாருன்னு அங்க இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இவரை தான் வந்து பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக சீமானை வச்சு பார்த்தாங்க மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சார்ல. எனக்கு என்ன தெரியுமா ஒரு ஞாபகம், காமெடி ஒரு ஞாபகம் வருது.
இல்ல ஒரு நிமிஷம் அந்த
உத்தமபுத்திரன் படம் பாத்தீங்களா, விவேக் ஒரு காமெடி வரும், இவரே ஒரு உலகத்தை உருவாக்குவார். ஏங்க ஒரு பத்து நிமிடம் பார்த்த ஒரு மனுஷன் கிட்ட ஒரு பேசின ஒரு மனுஷனை வச்சு பதினான்கு வருடம் எப்படிங்க ஒரு கதையை உருவாக்க முடியும்? ஒரு சிறந்த இயக்குனர், சிறந்த கதாசிரியர், சிறந்த திரைக்கதை இயக்குனர் என்பதை நான் ஒத்துக்கிறேன் இந்த இடத்துல சீமானை. ஏன்னா பத்து நிமிஷம் ஒரு மனுஷனை பார்த்துட்டு நீங்க பதினாலு வருஷம் கதை, அதுவும் நம்புற மாதிரியே இப்போ இப்ப எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஓலாக்கள் இதெல்லாம், காதுகள் பத்திரம் அந்த மாதிரிலாம் வந்து போட்டு புலகிறத பார்க்கும்போது பேச விடுவோம், இவரை பேச விட்டா ஆட்டோமேட்டிக்கா தவளை தன் வாயால் கெடும்னுவாங்க.
சரி ஓகே, எத்தனை நாள் போவோம் இதே மாதிரி?
முடிஞ்சுது, ஒண்ணும் கிடையாது. எலெக்ஷன் நெருங்க போகுது. இப்ப பாருங்க, ஈரோடு கேம்பெயினிங் சொல்லிட்டு ஒரு மேடையில் நின்று அணுகுண்டு வெங்காயம் கத்திரிக்காய் வெறுங்குண்டு அணுகுண்டுன்னு வேற பேசியிருக்காரு.
அது குண்டு இல்ல, வெறும் குண்டு தான்.
அதுக்கு வேற கேஸ் போட்டிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. நீ பேசு ராஜா, நீ என்ன ஒன்னாலும் பேசு, எப்படி ஒன்னாலும் பேசு, உன் வாய் உன் உருட்டுன்ற மாதிரி.
இல்ல ஒருவேளை நம்ம பேசுவோம், அவங்க நம்மளை அரெஸ்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம அதனாலே ஒரு
ஏங்க உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயில் அசிங்கப்படுத்த சொல்றீங்களா? சிறைச்சாலை என்பது என்ன? தெரியாமலோ ஏதாச்சும் ஒரு உணர்ச்சி வசப்பட்டோ, இப்போ நிறைய பேர் கிரைம் பண்றானுங்க, வெட்டுறானுங்க, குத்துறானுங்க, பணத்துக்காக நடக்கிறதெல்லாம் வேற. ஒரு காலத்துல சிறைச்சாலை என்பது எதுவாக இருந்தது தெரியாம ஒரு தப்பை பண்ணுவாங்க, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணுவாங்க, அங்க போயிட்டு திருந்தி அதுல இருந்து வெளியே வராங்க தான். இவர் உள்ள போனா என்ன ஆகும் தெரியுமா? அங்க இருக்கிற கைதிகளா ஓலாண்டிகளாக மாறி விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்னன்னா, எப்பா அங்குச்சாமி போதும்பா, என்னால ஒரு காமெடி வடிவேல் ஒண்ணு பிளைட்டு போவோம் துண்டு போட்டு அந்த போயிட்டா பாருப்பா, அட பாட்டு ஏப்பா போதும்பா காதெல்லாம் வலிக்குதுன்னு போது பல கதைகள் வந்திருக்கு, பல கதாபாத்திரங்கள் இவரை வச்சு தழுவி எழுதியிருக்காங்க. வடிவேலே நிறைய காமெடி பண்ணியிருக்காரு. என்னன்னா இதை சிரிச்சு கடந்துட்டு போயிடணும். என்னன்னா இவர் சொல்றதெல்லாம் நீங்க வந்து அரசியல் ரீதியாக சித்தாந்த ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்குற அளவுக்கு இம்பார்ட்டன்டான ஸ்பீச்சான்னு கேட்டா கிடையாது. ஏன்னு கேட்டோம்னா இவரை யார் சப்போர்ட் பண்றாங்க இப்போ? இவர் யார் சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு தெரியும்ல? சங் பரிவார அமைப்பு.
எச் ராஜா மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருக்காரு.
எச் ராஜா சப்போர்ட் பண்றார். தமிழிசை, அண்ணாமலை, நான் ஆதாரம் கொடுக்குறேன், அண்ணனுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி இவருக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரக்கூடிய கூட்டம் என்னவான கூட்டமா இருக்கு? சங்கி சன் பரிவார் கூட்டமா இருக்கு. நாம என்ன பண்ணணும்? ஃபன் கண்டென்ட்டா மெட்டீரியலா எடுத்துக்கணும், ரொம்ப சீரியஸா. ஆனா இதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. என்னன்னா எப்போதெல்லாம் வந்து பெரியார் பத்தி வந்து ஒரு அவதூறுகளோ தவறான தகவல்களோ இவங்க பரப்புறாங்களோ அப்பெல்லாம் வந்து சோசியல் மீடியாலையும் சரி, யூடியூப்லயும் சரி, மக்கள்கிட்டையும் சரி, பெரியார் இன்னும் பயங்கரமா போய் ரீச் ஆகுறாரு. அதுதான் நம்ம ரொம்ப
கரெக்டுங்க. அதே அதே சமயத்துல நான் பார்க்கறது வந்து இவர் சொல்ற பொய்யை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த பொய்யை
அதைத்தான் சொல்றேன் அதைத்தான் சொல்றேன். என்னன்னா அந்த அது வந்து இந்த தம்பிகள் இருப்பாங்க இல்லையா, நான் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு உறுதிமொழி ஏத்துக்கிட்டு தான் அவங்க அந்த கட்சியிலே போய் இணையறாங்க. ஏன்னா அவர் சொல்ற பொய்களை நம்பி தானே இவன் வந்து வெளியே வந்து மல்லு கட்டுறான் நம்ம கிட்ட.
இல்ல, இது வந்து பேசுறதுக்கு நல்லா இருந்தாலும் வந்து அவங்க உண்மைன்னு தான் நம்பிட்டு இருக்காங்க, அது உண்மை.
நம்புறான் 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 நான் இல்லைன்னு மறுக்கல, நம்புறான். அது ஒரு வயது வரும் வரை, எப்போ பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசுல இருக்கக்கூடிய பசங்க அவர் சொல்வதை நம்புறான். ஆஹா உண்மைதான் போல இருக்குதுப்பா, இவர் உண்மையாலே ஆமகரி சாப்பிட்டுருக்கார் போல இருக்குப்பா, உண்மையாலே போயிருக்கார் போல இருப்பான்னு நம்புறான். அவனுக்கு வந்து மெச்சூரிட்டி ஏஜ் அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு வரும்போது உண்மையான வரலாறு அவன் படிக்கிறான் இல்லையா? பெரியார் நமக்காக என்ன பண்ணியிருக்காரு, இந்த பெண்களுக்காக என்ன போராடி இருக்காரு, பெரியார் மட்டும்தான் போராடினாரான்னு இவங்க ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. நாம அதுக்குள்ள போல பல பேர் போராடி இருக்காங்க, பல பேரும் இருக்கு, இவரும் போராடி இருக்காரு.
சரி, இப்போ எனக்கு என்னன்னா, ஏன் இப்போ பெரியாருன்ற ஒரு டாப்பிக்கை அவர் டச் பண்ணி அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய நிர்பந்தம் என்ன?
இல்ல எனக்கு வந்து என்னன்னா அந்த மீடியாவின் வெளிச்சம் அவர் மேல விழணும்னு நினைக்கிறாரு அவர்.
ஏன்னா ஏன்னா நல்லா எனக்கு நான் நோட் பண்ண வரைக்கும் ஃபர்ஸ்ட் அவர் பெரியாரை டச் பண்ணி ஒரு இடத்துல ஒரு கும்மாங்குத்து வாங்கின மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். எங்கன்னா வந்து எப்போ வந்து விஜய் வந்து பெரியாரை வந்து கொள்கை தலைவராக அப்போ உங்களை டச் பண்ணாரு.
ஆ அது கரெக்ட், நான் ஞாபகப்படுத்தி விட்டீங்க ஞாபகப்படுத்தி விட்டீங்க. என்னன்னா நிறைய பேர் வந்து சொன்ன விஷயமோ அதான் நான் மறந்துட்டேன், ரொம்ப நன்றி. என்னன்னா பெரியார் வந்து திமுக, அண்ணா திமுக, இந்த திராவிட இயக்கங்கள் வந்து இதோட ஒழிஞ்சுது. இனிமே பெரியார் பத்தியோ இந்த அம்பேத்கர் பத்தியெல்லாம் இனிமே யாரும் பேச போறது கிடையாது. இந்த இளைஞர்களுக்கு வந்து நம்ம பிரபாகரன் சீமான் தாண்டா இந்த திராவிட மண்ணுக்கும் இந்த தமிழுக்கும் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணுக்கான விடுதலை வாங்கி கொடுக்க போறவரே வந்து பெரியார் இவரு நம்ம சீமான் தான்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்க ஒரு முயற்சியில் இருக்கும் பொழுது இவங்களோட கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி நம்ம தளபதி அவர்கள் வந்து என்னோட கொள்கை தலைவராக வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கிட்டாருன்னும் போது பல கோடி இளைஞர்களுக்கு போய் அது சேருது. எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்லும் போது வந்து பல பேருக்கு வந்து அது ஆன்மீக அரசியல்லாம் என்ன எப்படின்னு பல பேர் இன்ஃபுளுன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததோ, அதே மாதிரி அம்பேத்கரை படிங்க பெரியாரை படிங்கன்னு எப்போ தளபதி சொன்னாரோ அன்னிலேருந்தே வந்து எரியுது மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல போயின்னு அண்ணன் ஃபேனை ஆன் பண்ணிட்டாரு. என்ன காரணம்னு கேட்டோம்னா இந்த திரா இந்த திராவிடம் என்பதனால்தான் தமிழ்நாடு நாசமா போயிடுச்சு என்ற ஒரு நரேஷனை இவர் கிரியேட் பண்றாரு பாருங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இந்த திராவிட அரசியல், இந்த திராவிட தலைவர்கள் தான், அதுவும் இறந்து போன தலைவர்களை பத்தி விமர்சனம் பண்றது, அதுவும் பர்சனல் அட்டாக் பண்றது. அவர் என்ன பேசியிருக்காருன்றத நடுவுல இருக்கிற பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு முன்ன பின்ன விட்டுறாரு பாத்தீங்களா. இதுக்கு பேர் வந்து வேற ஒண்ணு சொல்லலாம், அது சென்சார், அது சொன்னா நம்ம மேல இவங்க கேஸ் போட்டுருவாங்க. அதனால வந்து அதை நம்ம தவிர்த்துக்கிறோம். அது அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு போயிடலாம் அவரு. அதனால இவர் வந்து பண்ணக்கூடிய அரசியல் வந்து அந்த மாதிரி ஒரு அரசியலா தான் இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் வந்து பெரியாரே அம்பேத்கரே நீங்க படிங்கன்னு சொல்லும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பல கோடி இளைஞர்கள் கிட்ட வந்து பெரியாரும் அம்பேத்கரும் போறாங்க, அவங்கள பத்தி படிக்கிறாங்க, அவங்க இந்த சமூகத்துக்கு ஆற்றிய தொண்டுகள் என்ன, அம்பேத்கரின் பங்கு என்ன, வடக்குல அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இங்க தமிழ்நாட்டுல வந்து பெரியார் அவர்கள் ஆற்றிய தொண்டு என்ன, போராட்டங்கள் என்ன, இப்போ பல மாநிலங்கள்ல பல விஷயங்கள் பண்றதெல்லாம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் பேசிட்டாருன்னு மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இன்றைய இளைஞர்கள் படிக்கும்போது என்னவாகுது, அவன் ஆட்டோமேட்டிக்கா தளபதி பக்கம் வந்துருவான். திராவிட இயக்கங்கள் மேலேயும் அந்த தலைவர்கள் மேலேயும் அவங்களுக்கு ஒரு மரியாதை வந்துருது. இவரோட கஜானா காலி ஆயிடுது இல்ல, இவரோட கூடாரம் காலி ஆயிடுது இல்ல, முக்கியமா திரள் நிதி நின்று போயிடுது இல்ல.
உண்மையிலே உண்மையிலே திராவிடம்ன்றது வந்து சீமானுக்கு மட்டும்தான் எதிரியா இருக்கு இங்க. ஏன்னா அதனால பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது.
ஆமா உண்மைதான். ஏங்க சிம்பிளா சொல்லட்டுங்களா சிம்பிளா சொல்லட்டுங்களா பதினஞ்சு வருஷம் கத்திட்டாரு, அண்ணனுக்கும் வயசாயின்னு வருது. பாக்குறவன் போறவன் வரவெல்லாம் எண்பது வயசுல இருக்கிறவங்களுக்கும் இவரு தான் அண்ணன் அண்ணன்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காரு. இவருக்கும் வயசாகி போயிடுச்சு. The reality என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இதுக்கு மேல அரசியலை சஸ்டெயின் பண்ணணும்னா நமக்கு இப்போ வரக்கூடிய சில்லற சில்லற திரள் நிதியெல்லாம் வச்சா பத்தாது. பல்கா ஒரு இடத்துல செட்டில்மெண்ட்டை பேசிடுவோன்றதுனால சங் பரிவார அமைப்புகள் பிஜேபி கிட்ட போய் சரணாகதி அடைந்து விட்டார். அதுவும் கூட இருக்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாரு, மாமேதை, கணக்கில் புலி, அதாவது புள்ளி விவரத்தில் புலின்லாம் சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு பீஸை உட்கார வச்சு ஆலோசகர்னு நம்ப வச்சிருக்காங்க. தூக்கத்துல போய் மாத்திரையை கொடுத்து யாரோ ஒருத்தங்க ஒரு ஆழ்மனதில் உட்காந்து நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நீங்க புள்ளி விவர நிபுணர், நீங்க வந்து அதாவது கணக்குல புலி என்ற மாதிரி அவரை நம்ப வச்சிருக்காங்க.
யாரா இருக்கும்? ஏன்னா இப்போ
ஆடாதாவே அவர் ஒரு பத்திரிகையாளரா ஊடகவியலாளரா என்னன்னு சொல்ல முடியாது. அவருக்கு போய் நீங்க மைக்கை கொடுத்து கேமரா ஆன் பண்ணி பாருங்களேன், விஜய்க்கு ஒரு மாசம் கிடையாது, அஜித்துக்கு என்ன மாசம் இருக்கு தெரியுமா? இத்தனை நாள் அஜித்தை சீண்டாத ஒரு கும்பல் இன்னைக்கு தொடர்ந்து அஜித் புராணம் பாடுறாங்க. அஜித்துக்கு எவ்வளவு மாசம் இருக்கு தெரியுமா? அவரே டே உன் பொழப்பு போய் பாடுறா, தொழிலை போய் பாடுறா, நான் சம்பாதிக்கிறேன், நான் சினிமா நடிக்கிறேன், என் பேஷன் என்ன ரேசிங், அதை நோக்கின ஒரு பயணமா நான் போயிட்டு இருக்கேன், உன் குடும்பத்தை பாருங்கடா, வாழ்க விஜய் வாழ்க அஜித், நீங்க எப்போ வாழ போறீங்கன்னு அவர் மக்களை பார்த்து கேள்வி கேட்கறாரு. இவரு போய் பாரு, அதாவது சிண்டு மூன்றி விடுற வேலைன்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, அது அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுவும் நம்ம பயன்படுத்தக்கூடாது, நாகரிகமா நம்ம பேசணும் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றாரு, விஜய்க்கெல்லாம் ஒன்றும் மாசு கிடையாதுங்க, அஜித்துக்கு தாங்க மாசு, இருந்துட்டு போட்டோம். இப்போ நீங்க அஜித் ஃபேன் தான், நான் விஜய் ஃபேன் தான், நம்ம சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு, இப்போ நீங்களே வந்து வெற்றி கழகத்தை தான் வாக்களிக்க போறேன்னு என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி பல இளைஞர்கள் வந்து நம்ம போய் திணிக்க போறதில்ல, போட்டு தான் ஆகணும்னு சொல்ல போறதில்ல, மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க பல பேர் இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். சினிமா வேற, இன்னைக்கு களத்துல அரசியல்னு வரும்போது இன்றைய இளைஞர்களோட அந்த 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 சிந்தனை எதிர்பார்ப்பு எல்லாமே வந்து விஜய்க்கு போட்டு தான் பார்ப்போமேன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
எதிர்பார்ப்பு.
நம்ம பார்க்க முடியுது, பேச முடியுது. இவங்க வந்து எப்படியாச்சும் சீமானையும் விஜயும் ஒன்று சேர்த்துடணும், எப்படியாச்சும் ஒரு அரசியலை பண்ணிடணுன்றதுக்காண்டி இவர் உக்காந்துட்டு எதையாச்சும் ஒன்று சொல்றது. அதாவது வந்து காக்கா கூட்டமா? எது காக்கா கூட்டம்? பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மக்கள் பணி செய்த மக்கள் இயக்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களுக்கு காக்கா கூட்டமா?
சரி, அண்ணன் அண்ணன் பக்கம் வாங்க.
ஒரு ரூபாய் செலவு பண்ணியிருப்பாரா இவரு? இல்ல இல்ல சொல்றேன், நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்னன்னா, கூட வச்சிருக்க ஆள் யாரு பாரு, சீமானுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு கூட வச்சிருக்க ஆள் யாரு, அந்த மாதிரி ஆளு.
ஏங்க எனக்கு இல்லை இல்லை எனக்கு அது கூட ஆச்சரியம் இல்லை.
இல்ல இல்ல பெரியார் விஜய் அவர்களை பத்தி
பிரசாந்த் கிஷோரை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி
இல்லைங்க, பிரசாந்த் கிஷோரை விட பெரிய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. நான் தான் இப்பதானங்க இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கலாச்சாரம்லாம், இதுக்கு முன்னாடி இல்ல என்ன யாருங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் இருந்தாங்க?
இல்ல. அது ஓகேங்க. அவர் யாரை சொன்னாருன்னு பாத்தீங்களா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, இவரு தன்னை ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா நம்பிட்டு இருக்காரு. சீமான் விஜய் அவர்களை திட்டுறாரோ இல்லையோ, இவர் திட்ட வைக்கிறார். பெரியார் இன்னைக்கு வந்து திட்டுங்கன்னு சொல்லி வழிகாட்டி ஏற்படுத்தி கொடுத்ததே இந்த பீஸ் தான். புரியுதுங்களா? நீ பேசுங்க, நீங்க பெரியார் அடிச்சா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீம் லைட் கிடைக்கும், பாஜகவோட ஓட்டுக்கள் எல்லாமே உங்க பக்கம் வந்துடும். அவங்க உஷாரா இருக்காங்க. அவங்க சங்க சங் பரிவார அமைப்புகளுக்கு வந்து என்ன நோக்கம்? எப் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கணும். இந்த தமிழ், இந்த விடுதலை பிரபாகரன், இந்த இந்த பிம்பம் இதை உடைக்கணும். அதே நேரத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் பெரியார் அம்பேத்கர் என்னங்க சும்மா பா சொல்லலையா அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 அம்பேத்கர், அதை பத்தி நீங்க சாமி பேரை சொல்லியிருந்தா வச்சு உங்களுக்கு புண்ணிய மோட்சம் கிடைச்சிருக்கும்னு சொல்றாரு. அது உண்மை பொய்ன்றதெல்லாம் ரெண்டாவது டிபேட்.
ஏன்னு சொல்லிட்டாரு.
அது உண்மையோ பொய்யோ ஏஐயோ அதை எடிட்டோ அது அந்த டிபேட் கூட நம்ம போக வேணாம். ஆனா அவங்க ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு வன்மமானது அதுதான். என்ன சும்மா எப்ப பார்த்தாலும் அம்பேத்கர், என்ன சும்மா எப்ப பார்த்தாலும் பெரியார்னு இவங்க பேசுறாங்க பாத்தீங்களா, அது அவங்களுக்கு உறுத்தலா இருக்கு. அதை அடிக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட மிகப்பெரிய டூல் தான் இந்த சீமான் அவர்கள். இவருக்கு செட்டில்மெண்ட் வந்திருக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவர் ஒருத்தர்கிட்ட ஒருத்தரை பாராட்டி பேசுறாருனாலே அதுல வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் உள்நோக்கம் இருக்கணும். ஒண்ணு கூட்டு கட்சி சார்ந்த ஒரு ஆதாயம் இருக்கணும், இல்லைன்னா நிதி சார்ந்த ஒரு ஆதாயம் இருக்கணும். இப்போ பெரியாரை வந்து பாராட்டி பேசி அவரே வந்து இன்னைக்கு மேடை ஏறி வந்து பொல பொல பொழக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? நிதி தான் காரணமா இருக்கும்.
இல்ல இல்ல பெரியார் பத்தி வந்து இதுக்கு முன்னாடியே திட்டிட்டு தான் இருந்தாரு.
செட்டில்மெண்ட் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
பட் ஆனா இந்த அளவுக்கு அக்ரெசிவா இல்லை. இப்போ திடீர்னு இந்த அக்ரெசிவா மாற வேண்டிய ஒரு இது வந்து மேபி அவர்களாக தான் இருக்க முடியும்.
கட்டளை கட்டளை நீங்க பேசுங்க, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வேற ஒரு கோணம் மாறும், பல பேரோட ஆதரவு கிடைக்கும்.
சரி, இப்போ ஓட் பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது அந்த மாதிரி இருந்தார். இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் நடக்க போகுது. கிட்டத்தட்ட எந்த கட்சியும்
இப்ப இவரே புடி இவர் இவர் பிராண்ட் பண்ணிப்பாரு. ஏன்னா எவனுமே நிக்கலாங்க. அதாவது ஓட்ட பந்தயத்துல பத்து பேர் ஓடி ரெண்டு பேர் first prize second prize third பிரைஸ்னு கொடுத்தா பரவாயில்ல, ஓடுறதே ரெண்டு பேர் ஓடிட்டு நான் ரெண்டாவது நான் ரெண்டாவது சொன்னா
அதுதான் ஏங்க ஒரு ஒரு போட்டோவை வச்சு அந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா இப்போ ரெண்டாவது வந்துட்டாருன்னா அவரை நீங்க பிடிக்க முடியுங்களா?
ஏங்க யாருமே நிக்கலங்க, எல்லாம் பாய்காட் பண்ணியிருக்காங்க.
இருக்கட்டும்ங்க, நான் ரெண்டாவதுங்க
புறக்கணிச்சிருக்காங்க. புறக்கணிச்ச ரெண்டாவதுனா ஓட்டுற ஓடுறதே ரெண்டு பேரு, அதுல ரெண்டாவது சொல்றதுக்கு அடி வாங்கினது நானு, கப்பு எனக்கு சொந்தன்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
இருக்கட்டும்ங்க. நான் இப்போ ஈரோட்ல நான் மிகப்பெரிய ரெண்டாவது மிகப்பெரிய கட்சிங்க.
சொல்லிக்கோ எங்க சொல்லுவாங்க, கூச்ச நாச்சமே கிடையாதுங்க. நாக்கள் நரம்பு இல்லன்றதுக்காண்டி என்ன ஒன்னா பேசுவாங்க.
நீ என்ன சொன்னாலும் நான் இப்போ ரெண்டாவது ரெண்டா ரெண்டாவது மிகப்பெரிய கட்சி.
அங்க நிக்கிற சொல்லிக்கோ, ரெண்டாவது சொல்லிக்கோ, மூணாவது சொல்லிக்கோ, உங்களை யார் சீண்ட போறாங்க? இருபத்தாறு வரைக்கும் நீங்க எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அது தூள் தூள் ஆக போகுது. அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு திமுக பயப்படுது, நாம் தமிழர் பயப்படுது, மற்ற கட்சிகள்லாம் பயப்படுறாங்க. ஏன் காரணம்னா இந்த வாக்குகள், இந்த இளைஞர்களோட வாக்குகள், அதாவது பதினெட்டுல இருந்து முப்பத்தைந்து சதவீதம் வாக்குகள், அந்த வயது இருக்கிற வாக்குகள் மொத்தமே தளபதி அவர்களுக்கு போறதா வந்து இந்த உளவுத்துறையும் இருக்கட்டும், இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லிக்கிட்டு வராங்க. நாம இருந்தாலும் அதுக்கான களப்பணிகள்லாம் செஞ்சுதான் அந்த கிரவுண்ட்ல போய் பார்த்தானாலதான் நாங்களும் சொல்றோம். அந்த ஓட்டுகள் எல்லாமே இந்த பக்கம் போயிடுன்ற ஒரு பயத்தின் காரணமாக தான் இவர் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. ஐயோ விஜய் பக்கம் போயிடாதீங்க, அவருக்கு சித்தாந்தம் இல்லை, கருத்து இல்லை, கொள்கை இல்லை, உங்களுக்கு என்ன இருக்கு?
சரி, இப்போ
அடுத்தவனை பிடிச்சி திட்டுறது, பொய் சொல்றது உங்க கொள்கை. ஒத்துக்கல சொன்னாங்க சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? விஜய்க்கு கொள்கை இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை, இந்த பக்கம் ஒரு வாய் அந்த பக்கம் ஒரு வாய் பக்கறாருன்னுலாம் நீங்க சொல்றீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? நீங்க எந்த பக்கம்லாம் வாய் வைக்கிறீங்க? பெரியார் பக்கம் ஒரு வாய், இப்ப பெரியாருக்கு எதிர்த்து ஒரு வாய். நாங்க சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? பொய் பேசுறதா உங்க கொள்கைன்னு நாங்க சொல்றோம், அதை ஏத்துப்பீங்களா?
நீ நீங்க நீங்க நீங்கன்னு சொல்லிட்டு சீமான் மாதிரி என்ன இது பண்ணாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏங்க நீங்க சீமான் பத்தி கேள்வி கேட்டாலே நீங்க எனக்கு எதிரி தாங்க.
ஏன்னா நீங்க ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ல வந்து சீமான் நிக்க வச்சு என்ன தெரியும் நீ ரிப்போர்ட்டர் மேட்ரா மாதிரி இருக்கு இப்போ நீங்க பேசுறது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இல்ல எனக்கு எனக்கு என்னன்னா கேள்வி கே கேள்வி கேட்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் இல்ல.
நீங்க வேற யாருன்னா சொல்லுங்க.
ஏன்னா எவரோ அவங்க வந்தாங்களா நான் வரமாட்டேன்னு இவர் எஸ்கேப் ஆயிடுறாரு போல இருக்குது.
ஏன் இல்ல முன்னாடி கரிகாலன் ஒருத்தர் இருப்பாரு சூப்பரா இல்ல இருக்கட்டும் வாட்டவர்.
கரிகாலன் வந்து அது திமுக காரு. பட் என்னன்னா
ஆனா அவர் கேட்க சில கேள்வியெல்லாம் பார்த்து எச் ராஜாவோட ரீசெண்டா கேட்டுற புனை சொல்லிட்டு போது
புனை சுற்று மகாபாரதம் மாதிரி சொன்னோடனே அது பீம் போயிட்டு இருக்கு.
அவர் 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 வந்து பயங்கரமா சில கேள்வியெல்லாம் கேட்டு விடுவாரு. அந்த மாதிரி இப்ப யாருமே இல்லைன்ற மாதிரி
இல்ல இல்ல இருக்கு. ஏன்னா பத்திரிகையாளர்கள் கேட்கறவங்க போய் கேட்கறவங்களும் அவர் பேசுறதை மட்டுமே கேட்டு வராங்க. இவங்க எதிர்த்து கேள்வி கேட்டா அவங்கள போய் ஒருமையில திட்டுறது. நீ யார், நீ எந்த சேனல், நீ நீ கலைஞர் டிவி, நீ சன் டிவி, நீ அப்படிதான் பேசுவ. ஓ தந்தி டிவியா, நீ அப்படிதான் பேசுவ.
இல்ல, அவர் சும்மாவே அப்படிதான் கேட்கிறாரு. கேள்வியே கேட்கலன்னா கூட யார் நீ
ஏங்க பதட்டப்படுறாருங்க. அது அப்புறம் பெரியாரின் அண்ணன் மகனே அவன் கடகரா முட்டா பையன்னு சொல்லிட்டு போனார் அவரு, தெரியுங்களா? அது எடிட்டு, அது வேற ஒன்று சொன்னிருக்கிறதா எடிட்ல வந்தது. அவன் கடகரான் கிறுக்கு பையனோ முட்டா பையனோ சொல்லிட்டு போனார். ஏன்னா இன்னைக்கு ஓவர் ட்ரிகர்ல இருக்கிறார் மனுஷன்.
சல்லிப்பையன்.
ஏன்னா அவருக்கு எதிரான ஆதாரங்கள் வந்துகிட்டே இருக்கு, இப்போ தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா பிரபாகரன் கூட இருந்தவங்க, அவர் சுற்றி இருந்தவங்க, அங்க நடந்த விஷயங்கள் என்னன்றத கொளத்தூர் மணி, வைகோ, இப்படி முன்னாடி இவரை வளர்த்து விட்டாங்க பாத்தீங்களா? சீமானை வளர்த்து விட்ட கேங் இருக்கு பாத்தீங்களா? இந்த பெரியாரிஸ்டுகள்னு சொல்லக்கூடிய கேங் இருக்கு பாத்தீங்களா? எதுக்குங்க அவரை பத்தி எல்லாம் பேசி வளர்த்து விடணும்? சரி ஏதோ கத்திங் கடவட்டம் சொல்லிட்டு அமைதியா இருந்தவங்க இன்னைக்கு நீ பெரியாரையே டச் பண்றியா, அவரையே நீ அசிங்கப்படுத்துறியான்னும் போது அந்த பழைய கேங், பழைய சம்பவக்காரர்கள் நவம்பர் அவங்க எல்லாம் இப்போ ஃபார்முக்கு வராங்க.
இதுல
திரும்ப வந்து மேடை, அதாவது மக்கள் முன்னாடி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சீமானின் சாயம் வெகு விரைவில் வெளுக்கப்பட போகுது. நீங்க ஃபன்னா பார்த்து கடந்து போங்க மக்களே. நான் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய விஷயம் இதுவாக தான் இருக்கும். என்னன்னா இவர் பேசுறதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. அதை தாண்டி தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு.
இன்னைக்கு வந்து அந்த கனிம வளம் காணாம போகுது, இது இங்க கர்நாடகாவுக்கு வந்து கொள்ளடிக்க போறதுன்னு சொல்லி போராடிய ஒரு மனிதனை வந்து லாரி ஏற்றி கொண்டு இருக்காங்க. லாரி ஏற்றி விபத்துன்றாங்க. அதை பத்தின இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பேசணும். அதை பத்தி பேசல. இங்க ஆசிரியர்கள், அதுக்கப்புறம் வந்து இந்த சாம்சங் ஊழியர்கள்னு சொல்லி இந்த போராட்டங்கள்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்த பாலியல் குற்றங்கள்னு சொல்லி தமிழ்நாட்டில் எடுத்து விவாதிக்கக்கூடிய பல மக்கள் பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு. அதை பத்திலாம் தான் நம்ம விவாதிக்கணுமே தவிர இவரை பத்தி வந்து நீங்க பாருங்க, நான் வேணாம்னு சொல்ல, ஏன்னா நமக்கு மன அழுத்தம் குறையணும். ஏன்னா நம்மளும் நாமும் மனிதர்கள் தான், நமக்கும் வந்து உணர்வுகள் இருக்கும். நாம ஒரு பார்த்து சிரிச்சு கடந்து போற அளவுக்கு மட்டுமே நீங்க சீமான ஒரு கேட்டகரியில வைங்க. அதை தாண்டி இன்டெப்தா போய் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபி சங் பரிவார அமைப்புகள் யாரை திட்டுதோ அவங்க நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு அந்த கூட்டத்துல ஒருத்தராக மாறிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். இன்னைக்கு சீமான் அவர்கள் யாரெல்லாம் திட்டுறாரோ அவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணவங்க, இனி நல்லது பண்ண போறவங்கன்றத இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிறேன். ஏதோ ஒரு பத்து நிமிடமோ ஒரு கால் மணி நேரமோ இதை பத்தி பேசுனால எனக்கும் நம்ம கேள்வி கேட்ட பையனுக்கும் வந்து கொஞ்சம் மன அழுத்தம் குறைஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் லைட்டாக மன அழுத்தம் குறைஞ்சாலும் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்து ஒரு நன்மை விதிக்கக்கூடிய ஒரு தரமான வீடியோவோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ram kumar. நன்றி, வணக்கம்.